Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு 276 தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணித்து வருகின்றேன். இன்று நாம் பயணிக்கும் தலம் காவிரி வடகரை தலங்களுள் 38வது தலம். என்ன தலம்? திருமங்கலக்குடி. இந்த தலத்தை பற்றி நிறைய செய்திகள் அடியேன் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகின்றேன். பொதுவாக நவக்கிரக கஷேத்திரம் அப்படின்றத ஒரு சுற்றுலா மாதிரியும் இப்பொழுது ஏற்பாடு பண்ணியிருக்கிறார்கள். இந்த தலத்திற்கு நிறைய பேர் ஒரு யாத்திரையாக வருவார்கள். சூரியனை வணங்கும் சூரியனார் திருக்கோயில், சந்திரனை போற்றும் அற்புதமான திங்களூர், செவ்வாய்க்கு வைத்தீஸ்வரர், புதனுக்கு திருவெண்காடு, வியாழனுக்கு ஆலங்குடி, வெள்ளிக்கு கஞ்சனூர், சனிக்கு திருநள்ளாறு, ராகுவிற்கு திருநாகேஸ்வரம், கேதுவிற்கு கீழ்பெரும் பள்ளம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சூரியனார் திருக்கோயிலிலிருந்து ஆரம்பிக்கப்பட வேண்டிய ஒரு யாத்திரை. இதை எல்லாரும் சிறப்பாக பண்ணுறாங்க. ஆனால் இந்த நவக்கிரக ஆலய வழிபாட்டிற்கு என்று ஒரு நியதி உள்ளது. என்ன? நிறைய பேருக்கு தெரியாது, ஆனால் தெரிய வேண்டிய ஒரு விஷயம். திருமங்கலக்குடி அப்படின்னு சூரியனார் திருக்கோயில் குடந்தைக்குலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 17லேருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த திருக்கோயிலிலிருந்து தான் நாம் சூரியனார் கோயில் வழிபாடு துவங்க வேண்டும். சூரியனார் கோயிலிருந்து ஒரு கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த திருமங்கலக்குடிக்கு தான் முதல்ல வரணும். அப்புறம்தான் சூரியன். முதல்ல மங்களக்குடி. இங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கு பிராணனை கொடுக்கும் பிராணேஸ்வரர்னு பேர். அம்பிகைக்கு மங்களத்தை கொடுக்கும், தாலி பாக்கியத்தை கொடுக்கும் மங்களாம்பிகை இப்படின்னு பேரு. இறைவன் நமக்கு பிராணன் உயிராக இருக்கின்றார். இறைவனுக்கு துவார பாலகிகளாக இருப்பது யார் தெரியுமா? சாக்ஷாத் லக்ஷ்மியும் சரஸ்வதியும். இறைவனுக்கு கோயிலுக்கான தீர்த்தம் அப்படின்னாலே காவிரின்ற புண்ணிய தீர்த்தம். ஆனால் இறைவனுக்கு பக்கத்துல சூரிய சந்திர தீர்த்தம் இருக்கு. இரண்டும் இறைவனுக்கு இரண்டு கண்கள். அதனால இறைவனுக்கான அபிஷேகம் சூரிய சந்திர தீர்த்தத்தை கலந்தே செய்கிறார்கள். ஒரு சமயம் குலோத்துங்க சோழன் அவனுடைய அரசனுக்கு, அந்த அரசனுக்கான ஒரு மந்திரி, மிகப்பெரிய சிவபக்தர், மன்னன் கிட்ட வரி பணத்தை கொடுக்காம மக்கள் வரி பணத்தை வச்சு இந்த கோயில் திருப்பணியெல்லாம் பண்ணிடுறார். இது இறைவனுக்கு திருப்பணி செஞ்ச விஷயம் மன்னனுக்கு கேட்கும் பொழுது, சோழர்கள் பொதுவாகவே சிவபக்தர்கள் இருந்தாலும் அந்த மந்திரி பண்ணது தவறு. அதனால சிரச்சேதம் செய்கின்றார். உடலை மங்களக்குடியில போய் தகனம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த மந்திரியினுடைய மனைவி மங்களம் தரும் மங்களாம்பிகையிடம் போய் அப்படியே அழுது கதறி தாலி பாக்கியம் கொடுன்னு கேட்குறா. அவர் செய்தது தவறு. ஆனால் தவறு செய்தாலும் என்ன பண்ணார்னா திருப்பணி பண்ணார், இந்த கோயிலை எழுப்பினார். அதனால முழு பொறுப்பும் உனக்கு தான், நீ தான் உயிர் கொடுக்கணும்னு வேண்டும் பொழுது அந்த கணவன் உயிர் பெறுகின்றார். அவருக்கு பிராணனை கொடுத்ததால் பிராணநாதேஸ்வரர் இறைவனன் மாங்கல்ய பாக்கியத்தை மறுபடியும் அந்த மந்திரியின் மனைவிக்கு கொடுத்ததால் மங்களம் தரும் மாங்கல்ய பலத்தை கொடுக்கும் மங்களாம்பிகை அப்படின்றது அம்பிகைக்கு பேர். பொதுவாக நவராத்திரி நாட்களில் உற்சவ மூர்த்தத்தில் இருக்கக்கூடிய நாயகிக்கு அலங்காரம் நடக்கும். ஆனால் இந்த ஆலயத்தில் மூலவர் சன்னதியில் இருக்கும் அம்பிகைக்கு அப்படியே சந்தன காப்பில் ரொம்ப அற்புதமான அலங்காரம். அம்பிகையினுடைய வலது திருக்கரத்தில் என்றைக்குமே அந்த மஞ்சள் கயிறு இருக்கும். யாரெல்லாம் போய் திருமண பாக்கியம் திருமண வரம் வேண்டுகிறார்களோ அவர்களுக்கு பிரசாதமாகவே அம்பிகையின் திருக்கரத்தில் இருக்கும் மஞ்சள் கயிறு கொடுக்கப்படுகிறது. அதனால நல்ல வரன் வேண்டுமா, உயிர் போகும் வியாதிகள் இருந்தும் அவர்கள் குணமாக வேண்டும் என்றால் இந்த தலம் திருமங்கலக்குடிக்கு வாருங்கள். அது மட்டுமல்ல, நவகிரக தோஷங்களும் நீங்க பெற வேண்டும். ஏன் நவகிரக தோஷங்கள் நீங்கணும்? ஏன் அந்த 9 கோயில்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் இந்த கோயிலுக்கு வரணும் அப்படின்னா, நவகிரகங்களும் காலமா முனிவர்னு ஒரு முனிவருக்கு ஏற்பட்ட வியாதி நவகிரகத்தால் ஏற்பட்டதுன்னு தெரிந்து அவரே தன்னுடைய தவப்பயனா 9 பேரையும் வர வச்சா. நவக்கோள்களும் வந்துட்டாங்க. உங்களால் தான், இந்த கோள்களால் தான் எனக்கு இந்த வியாதின்னு தெரியும் அப்படின்னு ரொம்ப அவர்களிடம் சரணாகதி அடைந்த உடனே 9 பேரும் இப்போ நாங்களே உன்னுடைய நோயெல்லாம் மாற்றிடுறோம் அப்படின்னு மாற்றிட்ட உடனே பிரம்மா வரார். உங்களுக்கு வந்து தோஷங்களை ஏற்படுத்துறதா உங்களுக்கு இறைவன் கொடுத்த ஒரு பவர், சக்தி. நீங்கள் யாரை கேட்டு அவருக்கான அந்த ஒரு விஷயத்தை தடுத்துட்டீங்க, நீங்களா மாற்றிலாம் கொடுக்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டோன்னே உங்களுக்கு அந்த வியாதி 9 பேருக்கும் வரட்டும்னு சாபம் கொடுக்குறார். தங்களுடைய வியாதியை தீர்ப்பதற்கு இந்த பிராணநாதரிடம் வருகிறார்கள். வந்து 9 பேரும் எருக்க இலையில் தயிர் சாதம் வைத்து இறைவனுக்கு நிவேதனம் செய்கிறார்கள். அதனால ஞாயிற்றுக்கிழமைகளில் உப்பில்லா தயிர் சாதத்தை எருக்க இலையில் வைத்து இந்த இறைவனுக்கு நிவேதம் செய்வது இங்க நடக்கக்கூடிய வழிபாடுகளில் முக்கியமான ஒன்று. நவக்கிரகங்களும் இந்த தலத்திற்கு நீராடி இறைவனுக்கு நிவேதனம் செய்து வழிபாடு செய்து தங்கள் உடம்பில் இருக்கும் வியாதிகளை நீங்க பெற்று அவர்கள் 9 கோயில்களில் இருக்கிறார்கள். அதனால அவர்களால் ஏற்படும் தோஷங்களை நீக்க வேண்டும் என்றால் முதலில் அவர்களுக்கே வரமளித்த இந்த சுவாமியை பார்க்கணும் அப்படின்ற ஐதீகம் இதனால் வரப்பெற்றது. அதனால தோஷங்கள் நீங்க, தாலி பாக்கியம் நிலைத்து இருக்க, ஒரு தீராத வியாதியிலிருந்து விடுபட நீங்கள் வந்து பயன் பெற வேண்டிய தலம் அருள்மிகு மங்களக்குடியில் இருக்கும் பிராணநாதேஸ்வரர் உடனாய அம்பிகையானவள் மாங்கல்யத்தை தரும் மங்களாம்பிகை. வாருங்கள், அந்த பெருமானின் அருளையும் பெருமாட்டியின் அருளையும் பெறுங்கள். மேன்மைக்குள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.